இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற டாபிக் குப்த பேரரசர்கள் பற்றின முக்கியமான வினாவிடை தான் பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி ஏற்கனவே குப்த பேரரசர்கள் பற்றின எக்ஸ்பிளனேஷன் லாஸ்ட் வீடியோவில் கொடுத்துருக்கேன். பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், பார்த்துக்கங்க. ஸோ அதை பார்த்துட்டு இதை பார்த்தீங்கன்னா கூட இன்னும் ஈஸியாக இருக்கும் ஆன்சர் பண்ணுறதுக்கு. ஸோ வாங்க முதல் கேள்விக்கு போகலாம். குப்த வம்சத்தை நிறுவியவர் யார்?
விடை ஆப்ஷன் டி ஸ்ரீகுப்தா. குப்த பேரரசின் காலம் என்னவென்று வரலாற்றாசிரியர்களால் கருதப்படுகிறது? விடை ஆப்ஷன் சி இந்தியாவின் பொற்காலம். அதாவது குப்த பேரரசின் போது கணிதம், வானியல், அறிவியல், மதம் மற்றும் தத்துவம் ஆகிய துறைகளில் கணிசமான சாதனைகள் செய்யப்பட்டதால் கிபி நான்கு மற்றும் ஆறாம் நூற்றாண்டுகளுக்கு இடைப்பட்ட காலம் இந்தியாவின் பொற்காலம் என்று அழைக்கப்படுகிறது. இந்தியாவின் நெப்போலியன் என்று அழைக்கப்பட்டவர் யார்? விடை ஆப்ஷன் ஏ சமுத்திரகுப்தா. அதாவது சமுத்திரகுப்தர் தனது விரிவாக்க கொள்கையின் காரணமாக இந்தியாவின் நெப்போலியன் என்று அழைக்கப்பட்டார். மேலும் இந்த பட்டத்தை வின்சென்ட் ஏ ஸ்மித் அவருக்கு வழங்கினார். இது வந்து உங்களுக்கு அடுத்த கொஸ்டினா கூட வரலாம். கவிராஜா என்ற பட்டம் பெற்ற மன்னர் யார்? விடை ஆப்ஷன் பி சமுத்திரகுப்தா. அதாவது சமுத்திரகுப்தர் கவிராஜா, அதாவது கவிகளின் அரசர் என்ற பட்டத்தை ஏற்றுக்கொண்டார். அவர் வீணை வாசிப்பதில் வல்லவர். குப்தர்களின் உலக புகழ் பெற்ற சுவர் ஓவியங்கள் எங்கு காணப்படுகின்றன? விடை ஆப்ஷன் பி அஜந்தா. சமுத்திரகுப்தாவின் ஆட்சி காலம் என்ன? விடை ஆப்ஷன் டி முன்னூத்தி முப்பது முதல் முன்னூத்தி எழுபத்தி ஐந்து கிபி வரை. குப்த மன்னர்களில் யார் சிறந்த வீணை வாசிப்பாளர்? விடை ஆப்ஷன் பி சமுத்திரகுப்தா. அதாவது சமுத்திரகுப்தர் காலத்து பொற்காசுகள் மற்றும் கல்வெட்டுகள் அவர் ஒரு சிறந்த கவிஞராக இருந்ததாகவும் மேலும் இசை வாசித்தவர் என்றும் கூறுகின்றன. அவர் தனது நாணயங்களில் வீணை வாசிப்பதையும் காட்டினார். இசைக்கலையில் வல்லவராகவும் அறியப்பட்டார். மகாராஜாதிராஜா என்ற பட்டத்தை ஏற்றுக்கொண்ட முதல் குப்த ஆட்சியாளர் யார்?
விடை ஆப்ஷன் பி சந்திரகுப்தா ஒன். அதாவது முதலாம் சந்திரகுப்தர் குப்த அரசர் கடோத்கஜனின் மகன் ஆவார். அலகாபாத் தூண் கல்வெட்டில் மகாராஜா என்று அழைக்கப்படுகிறார். அவருக்கு அடுத்த வாரிசான சமுத்திரகுப்தரின் தந்தையும் இவரே ஆவார். பின்வரும் கூற்றுகளில் எது தவறானது? விடை பார்க்கலாம். விடை ஆப்ஷன் சி இரண்டாம் சந்திரகுப்தருக்கு பிறகு அவரது மகன் ஸ்கந்தகுப்தா ஆட்சிக்கு வந்தார் சொல்லியிருக்காங்க. இதுதான் தவறு. ஏன்னா இரண்டாம் சந்திரகுப்தருக்கு பிறகு அவருடைய மகன் பெயர் வந்து குமாரகுப்தா, அவருக்கு அடுத்ததுதான் ஸ்கந்தகுப்தா. சோ இந்த லைன் வந்து அதாவது இந்த கூற்று வந்து தவறு. குப்தா வம்சத்தின் கடைசி பெரிய ஆட்சியாளர் யார்? விடை ஆப்ஷன் டி விஷ்ணுகுப்தர். பின்வருவனவற்றில் எது குப்தா நிர்வாகத்தில் தவறாக பொருந்துகிறது? விடை ஆப்ஷன் பி விஷ்யா மாநிலம். பின்வரும் வெளிநாட்டவர்களில் இந்தியாவிற்கு முதலில் வந்தவர் யார்? விடை ஆப்ஷன் பி மெகஸ்தனிஸ். ஃபாகியான் அவர்களும் இந்தியாவுக்கு வந்திருக்காங்க. யார் எந்த நூற்றாண்டுல எந்த குப்தர் வம்சத்தப்ப வந்திருக்காங்கன்னு பார்ப்போம். மெகஸ்தனிஸ் அதாவது கிமு நான்காம் நூற்றாண்டில் சந்திரகுப்த மௌரியரின் ஆட்சியின் போது மெகஸ்தனிஸ் ஒரு கிரேக்க தூதர் இந்தியாவிற்கு விஜயம் செய்தார். இந்திய சமூகம் மற்றும் கலாச்சாரம் பற்றிய விரிவான கணக்குகளை இந்திகா என்ற தனது படைப்பில் எழுதினார். ஃபேயின் பாத்தீங்கன்னா ஒரு சீன புத்த துறவி. ஐந்தாம் நூற்றாண்டில் குப்த பேரரசின் போது இந்தியாவிற்கு பயணம் செய்தார். அவர் இந்தியாவின் பல்வேறு பகுதிகளுக்கு சென்று புத்த நூல்களை சேகரித்து புத்த மடாலய வாழ்க்கையை படித்தார். ஃபாகியன் பாடலிபுத்ராவில் மூன்று ஆண்டுகள் சமஸ்கிருதத்தையும் தம்ரலிப்தி துறைமுகத்தில் இரண்டு வருடங்கள் தடையின்றி பயின்றார். பின் வருவனவற்றில் காளிதாசனின் இரண்டு படைப்புகள் யாவை? விடை ஆப்ஷன் பி குமார சம்பவ் மற்றும் ரகுவம்சா. காளிதாசருடைய மற்ற படைப்புகள் பார்க்கலாம். காளிதாசர் இவர் சமஸ்கிருத நாடகங்கள், கவிதை இலக்கியங்கள் பற்றி எழுதியிருக்காரு. அதாவது காவியம், நாடகங்கள், புராணங்கள். குறிப்பிடத்தக்க படைப்புகள்னு பார்த்தீங்கன்னா சகுந்தலம், ரகுவம்சம், மேகதூதம், குமாரசம்பவம், விக்ரமோர்வசியம், மாளவிகாக்னிமித்திரம் மற்றும் ருது சம்ஹாரம். மெகஸ்தனிஸ் ஒரு தூதுவர். மேற்கு ஆசியாவின் கிரேக்க ஆட்சியாளரான செலுக்கஸ் நிகேட்டரால் டேஷ் அவைக்கு அனுப்பப்பட்டார்.
விடை ஆப்ஷன் பி சந்திரகுப்தர். பிரயாக் பிரசஸ்தியை எழுதியவர் யார்? விடை ஆப்ஷன் பி ஹரிசேனா. குப்தர் காலத்தில் தங்க நாணயம் எப்படி அழைக்கப்பட்டது? விடை ஆப்ஷன் டி தினார்கள். மகேந்திரதித்யா என்ற பட்டம் பெற்ற குப்த மன்னர் யார்? விடை ஆப்ஷன் டி குமாரகுப்தா. குப்த அரசர்களின் பெயர்கள் மற்றும் அவங்களுக்கு வழங்கப்பட்ட பட்டங்கள் தனியா கொடுத்துருக்கேன். நீங்க ஒரு சிங்கிள் பேஜ்ல நோட் பண்ணி வச்சுக்கிட்டு படிங்க. ஏன்னா இதுல இருந்து நிறைய கொஸ்டின் வர சான்சஸ் இருக்கு. ஸோ பார்க்கலாமா? ஸ்ரீகுப்தா அரசை தோற்றுவித்தவர். அவருடைய பட்டப்பெயர் பார்த்தீங்கன்னா, அதாவது பட்டங்கள் ஆதிராஜா மகாராஜா, கடோத்கஜன் மகாராஜா, முதலாம் சந்திரகுப்தர், மகாராஜாதி ராஜா. சில இடத்துல கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க இது. அடுத்தது சமுத்திரகுப்தர். இவருக்கு பாத்தீங்கன்னா அரௌண்ட் ஃபோர் டு ஃபைவ் பட்டங்கள் இருக்கு. ஸோ என்னன்னு பார்க்கலாம். பராக்கிரமங்கா அதிகாரங்களால் குறிக்கப்பட்டது. அப்ரதிரதா நிகரற்ற தேர் வீரன். அப்ரதிபர்ய வீரியா தடுக்க முடியாத வீரம். வியாக்கிர பராக்கிரமங்கா புலியின் பேராசிரியர். சர்வோ ராஜ் ஒச்சேட்டா அனைத்து அரசர்களையும் வேரோடு பிடுங்கி எறிந்தவர். இரண்டாம் சந்திரகுப்தர். விக்ரமாதித்யா. இந்த கொஸ்டின் ரிப்பீட்டட் கொஸ்டின். அதாவது விக்ரமாதித்யா என்று அழைக்கப்பட்ட குப்த அரசர் யாருன்னு கேட்பாங்க. ஸோ விடைன்னு பாத்தீங்கன்னா இரண்டாம் சந்திரகுப்தர். ஸோ அவருடைய மற்ற பட்டங்கள் பாத்தீங்கன்னா விக்ரமண தேவகுப்தா, தேவராஜா, தேவஸ்ரீ. குமரகுப்தர், மகேந்திர தித்யா, வியாக்கிரபாலா பராக்கிரமம். ஸ்கந்தகுப்தர், கிரமாதித்யா, சக்ரோபானா. சுதர்சன ஏரியை இரண்டாவது முறையாக பழுது பார்த்த குப்த ஆட்சியாளர் யார்? விடை ஆப்ஷன் ஏ ஸ்கந்தகுப்தா. சமுத்திரகுப்தாவின் நீதிமன்ற கவிஞர் யார்? விடை ஆப்ஷன் பி ஹரிசேனா. அலகாபாத் தூண் கல்வெட்டுகளை எழுதியவர் யார்?
விடை ஆப்ஷன் பி ஹரிசேனா. மன்னர்கள் வட இந்தியாவை ஒரு காலகட்டத்திற்கு ஆட்சி செய்தனர். விடை ஆப்ஷன் சி முன்னூத்தி முப்பது கிபி. சமுத்திரகுப்தாவின் மகன் யார்? விடை ஆப்ஷன் ஏ சந்திரகுப்தா டூ. சமுத்திரகுப்தாவால் தோற்கடிக்கப்பட்ட கோசல மன்னர் யார்? விடை ஆப்ஷன் பி மகேந்திரா. குப்தர்களால் ஆதரிக்கப்பட்ட மொழி எது? விடை ஆப்ஷன் ஏ சமஸ்கிருதம். சமுத்திரகுப்தாவை இந்திய நெப்போலியன் என்று அழைத்தவர் யார்? ஸோ இந்த கொஸ்டின் ஏற்கனவே ஸ்டார்டிங்ல பார்த்துருக்கோம். எப்படின்னா இந்திய நெப்போலியன் என்று அழைக்கப்பட்டவர் யாருன்னு பார்த்தோம். ஸோ அங்கேயே எக்ஸ்பிளனேஷன்ல இவர் அந்த மாதிரி பட்டப்பெயர் கொடுத்தது யாருன்னு கொடுத்துருக்கோம். ஸோ உங்களுக்கு இப்போ ஆன்சர் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். விடை option C V A Smith. குப்தர்கள் காலத்தில் கடன்களுக்கான வழக்கமான வட்டி விகிதம் என்ன? விடை ஆப்ஷன் டி பதினைந்து பர்சன்ட். கீழ்கண்டவர்களில் கை தேர்ந்த இசைக்கலைஞர் யார்? இதை பேஸ் பண்ணி ஸ்டார்டிங்லேயே வேற ஒரு கொஸ்டின் பார்த்தோம். விடை ஆப்ஷன் ஏ சமுத்திரகுப்தா. பின் வருவனவற்றில் இலங்கையின் புத்த மன்னன் மேகவர்மனுக்கு போத்கயாவில் மடாலயம் கட்ட அனுமதி வழங்கியவர் யார்? விடை ஆப்ஷன் பி சமுத்திரகுப்தா. பின்வரும் எந்த காலகட்டத்தின் முடிவில் கங்கை சமவெளிகளின் நகர்ப்புற மையங்கள் குறைந்தன? விடை ஆப்ஷன் பி குப்தர் காலம். அலகாபாத் தூண் கல்வெட்டு யாருடைய ஆட்சி காலம் பற்றிய விரிவான விளக்கத்தை அளிக்கிறது? விடை ஆப்ஷன் சி குமாரகுப்தா. பின் வருவனவற்றில் குப்தர்களின் தலைநகரம் எது? விடை ஆப்ஷன் பி பாடலிபுத்ரா. சௌராஷ்டிராவின் மாகாண ஆளுநராக ஸ்கந்தகுப்தா யாரை நியமித்தார்? Option B Parnadatta. பின் வருவனவற்றில் சமுத்திரகுப்தனுக்கு பின் வந்தவர் யார்? விடை ஆப்ஷன் ஏ சந்திரகுப்தன் டூ.
முதலாம் சந்திரகுப்தனை மணந்த லிச்சவி இளவரசியின் பெயர் என்ன? Option A Kumaradevi. நாணயத்தில் இடம்பெற்ற முதல் இந்திய ராணி யார்? விடை ஆப்ஷன் ஏ குமாரதேவி. கண்டென்ட் ஃபுல்லாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர்ஸ் பார்க்கலாம். Thank you.